இந்த வீடியோவில் காரில் Extra Fitting நம்ம பண்ணும்போது ஒரிஜினல் ஒயரிங்கை டிஸ்டர்ப் பண்ணாமல், எந்த ஒயருமே கட் பண்ணாமல், ஸ்லீவ் பண்ணாமல் அப்படியே சாக்கெட் டு சாக்கெட் போட்டு ஃபிட் பண்ணக்கூடிய சாக்கெட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு சப்போர்ட் பண்ணுங்கள். கார் அக்சசரிஸ், Extra Fitting எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். பிராண்டட் மட்டும் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ரொம்ப குவாலிட்டி கம்மியாக மட்டமானது நம்ம எடுத்து பண்ணுறதில்ல, கம்ப்ளைண்ட் வரும். நம்ம இந்த காருக்கு பார்த்தீங்கன்னா Extra Fitting பண்ணும்போது ஒரு புது கார் நம்ம வந்து வாங்குகிறோம், அதுக்கு Extra Fitting பண்ணணும் அப்படிங்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு யோசிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஒயர் அவங்க கட் பண்ணுவாங்களா, அது ஸ்லீவ் பண்ணுவாங்களா, சாக்கெட் இருக்குமா அப்படின்னு தான் யோசிப்போம். ஷோரூம்லேயே நீங்கள் புது கார் வாங்கும்போது அவங்களே சொல்லுவாங்க, வாரண்டி இஷ்யூ வருங்க சார், நீங்கள் ஒயரிங் வந்து ப்ராப்பரான இடத்துல ப்ராப்பராக பண்ணுங்கள், நீங்கள் ஏனோ தானோன்னு பண்ணினீங்கன்னா வாரண்டி பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி உங்களை கண்டிப்பாக பயன்படுத்துவாங்க. நீங்கள் ஒரு புது கார் வாங்குறீங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் கார் வாங்கும்போது அதில் எல்லாத்துலேயுமே வந்து ஒயரிங் கொடுத்துருவாங்க. அதே நீங்கள் ஒரு மிட் வேரியண்ட்டு, பேஸ் வேரியண்ட்டு அந்த மாதிரி கீழே நம்ம போகும்போது எந்த ஒயரிங்குமே வராது. சில காரில் வந்து அதுக்குண்டான சாக்கெட்டு மட்டும் கொடுப்பாங்க, ஆப்போசிட் மட்டும் போடுற மாதிரி இருக்கும். சில மேக்னெட்டு அந்த மாதிரி பேஸ் மாடல் கார்லாம் எடுக்கும்போது எந்த ஒயருமே வராது. எல்லா ஒயருமே நம்ம தான் போடணும். Power wire, ignition wire, key line, date எந்த ஒயருமே வராது, நம்ம தான் போடுற மாதிரி இருக்கும். அப்போது ஒயர் போட்டு ஃபிட் பண்ணும்போது ப்ராப்பரான சாக்கெட்டை வச்சு ஃபிட் பண்ணும்போது எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது, வாரண்டி இஷ்யூவும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஷோரூமில் நீங்கள் கார் கொடுத்தா எப்படி Extra Fitting பண்ணுவாங்களோ அதே செட்டப்பில் தான் நம்மளும் பண்ணிகிட்ருக்கோம். எல்லா சாக்கெட்டுமே நம்மள்ட்ட அவைலபிள். ஃபாக்லைட் மாற்றமாக இருந்தாலும் ஃபீஸ்லேருந்து லைன் எடுக்கிறதுக்கு ஃபீஸ் கேரியரோட சாக்கெட் வச்சுருக்கோம். பவர் சாக்கெட்டு, ஆண்டனா பின்னு எல்லா சாக்கெட்டுமே வச்சுருக்கோம். ஸ்பீக்கர் ஒயர் பார்த்தீங்கன்னா அது கூட நம்ம குவாலிட்டியாக போட்டு தான் நம்ம ஃபிட் பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கரில் சாக்கெட் வந்தால் ஸ்பீக்கருக்கு ஆப்போசிட் சாக்கெட்டும் நம்ம வச்சுருக்கோம். நம்ம ஒரு காருக்கு ஃபிட்டிங் பண்ணும்போது நம்ம காருக்கு எந்த விதமான செட்டு நம்ம ஃபிட் பண்ணுறோம், என்ன ஸ்பீக்கர் என்ன பிராண்ட் ஓகே பண்ணுறோம், அதெல்லாம் எந்த அளவுக்கு நம்ம பார்க்குறோமோ அதே மாதிரி ஒயரிங்கையும் நம்ம பார்க்கணும். ஸ்பீக்கர் ஒயர் என்ன குவாலிட்டியில் நம்ம போடுறோம், ஒயர் ஏதாவது கட் பண்ணுறோமா, சீவுறோமா, ஜாயிண்ட் அடிக்கிறோமா, ப்ராப்பராக சாக்கெட் டு சாக்கெட் போட்டு பண்ணுறோமா, அதுவும் நம்ம பார்க்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆம்பு ஃபிட் பண்ணும்போது அதுக்குண்டான ஒயரிங் கிட்டு, இந்த மாதிரி ஒரு ஒயரிங் கிட்டு போட்டால் தான் நீங்கள் வந்து ஆம்பே காரில் மாட்ட முடியும். அது எந்த டைப்பான ஆம்பு சப்பாக இருந்தாலும் ஓகே, சீட்டு கீழே மாட்டக்கூடிய அண்டர் சீட் சப்பாக இருந்தாலும் ஓகே, சீட்டுக்கு பின்னாடி மாட்டக்கூடிய ஆக்டிவ் சப் சிலிண்டர் மாதிரி ஃபிட் பண்ணுவாங்க அதுவாக இருந்தாலும் சரி, பேரல் சப்பு ஆம்பு தனியாக சப்பு தனியாக ஃபிட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி பேரல் சப்பு ஃபிட் பண்ணாலும் ஓகே, கண்டிப்பாக வந்து ஆம்பு ஒயரிங் கிட்டு போட்டே ஆகணும். அந்த ஆம்ப் ஒயரிங் கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து தனித்தனியாக நம்ம கட் பண்ணி சாம்பிள் வச்சுருப்போம். அந்த ஒயரை வந்து நீங்கள் பார்ட் பார்ட்டாக பார்த்துக்கலாம், சிவி கூட நீங்கள் பார்த்துக்கலாம் எந்த அளவுக்கு அதோடைய காப்பர் இருக்குது அப்படின்னு. நிறைய குவாலிட்டியில், நிறைய அமௌண்ட்டில், நிறைய பிராண்டில் வந்து ஒயரிங் வருது. எந்த அளவுக்கு நம்ம ஒரு நல்ல ஒரு ஆடியோ நம்ம காருக்கு ஃபிட் பண்ணணும், நல்ல ஒரு சப்வூஃபர் நம்ம ஃபிட் பண்ணணும், ஒரு தேட்டரில் கேட்டால் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குமோ அந்த அளவுக்கு தெளிவாக நம்ம காரில் பாட்டு கேட்கணும், மியூசிக்கை நீங்கள் லவ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு பார்ப்பீங்க. ஒயரிங்கில், கார் ஒயரிங்கில் நம்ம கண்டிப்பாக கவனம் செலுத்தணும். இதனால தான் நிறைய விபத்துகள் நடக்குது. ஒரு கார் வந்து ஃபயர் ஆகுது அப்படின்னா அடுத்த ஆப்ஷன் எதுவாக இருந்தாலும் மெயின் ஆப்ஷன் ஒயரிங்காக தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க.